வாசிங்கள். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 32வது அதிகாரம் 24, 26, 24 முதல் 26 வரை வாசிங்க. தெரிஞ்ச சம்பவம் தான், ஆனால் அதில் ஒரு மிக முக்கியமான விஷயம் இருக்கு. வாசி.
யாக்கோபு பிந்தி தனித்திருந்தான்.
ம்
அப்பொழுது ஒரு புருஷன் பொழுது விடியும் அளவும் அவனுடனே போராடி அவனை மேற்கொள்ளாததைக் கண்டு அவனுடைய தொடை சந்தை தொட்டார்.
ம்
அதனால் அவருடனே போராடுகையில் யாக்கோப்பின் தொடை சந்து சுளுக்கிற்று.
ம்
அவர், நான் போகட்டும், பொழுது விடுகிறது என்றார். அதற்கு அவன், நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போகவிடேன் என்றான்.
ம் நல்லா கவனிங்க. இப்போ பொழுது விடியும் போது நடக்கிற ஒரு சம்பவம் இது. காலையில் ஏர்லி மார்னிங் நடக்கிற ஒரு சம்பவம், நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சம்பவம். இதில் என்ன ஸ்பெஷாலிட்டி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கர்த்தர் யாக்கோபை காலையில் ஆசீர்வதிக்கவே வரல. கர்த்தர் என்ன செய்யலை? ஆசீர்வதிக்கவே வரல. அவர் இருக்கிற வரைக்கும் அவங்ககிட்ட ஆசீர்வதிக்கிறேன்னு பேசவே இல்லை. அவர் பாட்டுன்னு புறப்பட்டு என்ன செஞ்சிட்டாரு? காலைல ஏர்லி மார்னிங் ஆகும்போது அவர் பாட்டுன்னு புறப்பட்டு போக்குறாரு. அவர் எதுக்கு வந்தார்னா, காலையில் வரப்போகிற ஏசாவை குறித்து இவன் என்ன பண்ணிட்டு இருக்கிறான்? பயந்துட்டு இருக்கிறான். கம்ஃபர்ட் பண்ண வந்தார். பயப்படாத, நான் இருக்கிறேன், ஒன்றும் பண்ண மாட்டான் ஏசான்னு சொல்கிறதுக்கு தான் வந்தார். இந்த பையன் அதுக்கு முன்னாடியே பயங்கரமான பிளான்லாம் பண்ணுறான். அவனுக்கு ஆஃபரிங்கெல்லாம் முன்னாடியே அனுப்பி விட்டு, கிஃப்டெல்லாம் அனுப்பி விட்டு எல்லாம் பண்ணுறான். ஆனாலும் இவனுக்கு என்ன வரல? சமாதானம் வரல. அப்புறம் மனைவிகள் பிள்ளைகளை ஒரு பக்கமும், மற்ற மறுமணியாட்டிகள்லாம் இன்னொரு பக்கமும் வச்சு என்னென்னவோ பண்ணுறான். அவனால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாம் செய்கிறான். செஞ்சும் இவனுக்கு என்ன வரல? சமாதானம் வரல. இப்போ அவர் எதுக்கு வந்தார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவனை சமாதானப்படுத்தி, சரி யாக்கோபு இருக்கட்டும், ஒன்றும் பயப்படாத, ஏசா அவனை ஒன்றும் பண்ண மாட்டான்னு சொல்கிறதுக்கு தான் வந்தார். ஆனால் இவனை ஆசீர்வதிக்கிற பிளான் அவருக்கு அந்த இடத்துல இல்லை. என்னங்க அப்படி சொல்கிறீங்க, நீங்கள் கூட இருந்தீங்களான்னு? இல்லை, கர்த்தர் உண்மையிலே அந்த இடத்துல கர்த்தர் அவனை ஆசீர்வதிக்கிற பிளான் இல்லை. ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாசிங்க அதே ஆதியாகமத்தின் புஸ்தகம் 35ஆம் அதிகாரம் 9-10 வாசிங்க பார்ப்போம்.
யாக்கோபு பதான் அராமிலிருந்து வந்த பின்பு
பதாமராமிலிருந்து வந்த பின்பு,
தேவன் அவனுக்கு மறுபடியும் தரிசனமாகி,
இப்போ நல்லா கவனிங்க, மறுபடியும் தரிசனம். இப்போ வந்து யாக்கோபு கேட்கல, இங்கே நான் உங்களை பார்க்கணும்னு கேட்கல. அவன் பதாமராமிலிருந்து வந்து நார்மலாக இருக்கான். பதாமராமிலிருந்து வந்தபோது கர்த்தர் அவனுக்கு மறுபடியும் தரிசனமாகி அவனை இப்போ கேட்டான்.
அவனை ஆசீர்வதித்து ஆசீர்வதித்து.
அவன் 32ல தான் கேட்டான், ஆண்டவரே நீர் என்னை ஆசீர்வதித்தாலே உம்மை நான் விடமாட்டேன்னு சொல்கிறான். ஆனால் அந்த இடத்துல அவனை ஆசீர்வதிக்கணுன்றது அவர் பிளானே இல்லை. அவர் சொல்றார், நீ என்னை உடியாங்கிறாரு. கடைசியா நீர் ஆசீர்வத்தால் ஒழிய உம்மை நான் விட மாட்டேன் சொன்ன பிறகு உன் பேர் என்ன? இஸ்ரவேல், நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன்ட்டு போயிட்டார். அவ்வளோதான், வேற எதுவுமே சொல்லலை. நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன், மனுஷனோடும் தேவனோடும் போராடி மேற்கொண்டாயே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். ஆனால் இங்கே பாருங்க, பதாமராமையில் வந்து கர்த்தர் மறுபடியும் அவனுக்கு தரிசனமாகி வாசிங்க.
அவனை ஆசீர்வதித்து, இப்பொழுது உன் பேர் யாக்கோபு, இனி உன் பேர் யாக்கோபு எனப்படாமல் இஸ்ரவேல் என்று உனக்கு பேர் வழங்கும் என்று சொல்லி,
அவனை ஆசீர்வதித்து இப்போ இதை அவர் எங்க பண்ணிட்டாரு? 32லயே பண்ணிட்டாரு. அவன் கேட்டதுக்கு அதை சொல்லிட்டாரு. ஆனா 35ல திருப்பி இவரே வந்து சொல்றாரு, இனி உன் பேர் யாக்கோபு எனப்படாமல் இஸ்ரவேல் எனப்படும். வாசிங்க, தொடர்ந்து வாசிங்க.
இஸ்ரவேல் என்று உனக்கு பேர் வழங்கும் என்று சொல்லி அவனுக்கு இஸ்ரவேல் என்று பெயரிட்டார். பின்பு தேவன் அவனை நோக்கி, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ பலுகி பெருகுவாயாக.
இதெல்லாம் அங்க சொல்லவே இல்லை பாருங்க. இதே விஷயம்தான் அங்க நடக்குது. ஆனா என்ன செய்யல, சொல்லவே இல்லை. ஏன்னா அங்க அவனுக்கு இதை சொல்ற ஒரு பிளான்ல இல்லை. அங்க வந்தது கம்ஃபர்ட் பண்ணத்தான் வந்தார். நீ ஏசாவுக்கு பயப்படாத, பார்த்துக்கலாம் அதான் வந்தார். ஆனால் நடந்தது என்ன? அவன் காலையில அவர் காலை பிடிச்சிக்கிட்டு கதர்னான்னு இருக்குது. ஓசியாவின் புஸ்தகம் சொல்லுது, அவன் அழுது கெஞ்சினான். அவன் தூதனானவரோடு கூட போராடி மேற்கொண்டான் இருக்குல்ல. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓசியா புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 4வது வசனம் வாசிங்க.
அவன் தூதனானவரோடே போராடி மேற்கொண்டான், அழுது அவரை நோக்கி கெஞ்சினான்.
அழுது அவரை நோக்கி கெஞ்சினான். அப்படின்னா என்ன அர்த்தம்? நைட்டெல்லாம் போராடினார்ல, எப்படி போராடி இருக்கான் தெரியுமா? காலை பிடிச்சிக்கிட்டு அழுது இருக்கிறான். நமக்கு யாக்கோபுல இது ஆதியாகமத்தில் பார்க்கும்போது எப்படி இருக்குது? மனுஷனோடும் தேவனோடும் போராடி மேற்கொண்டாயே. தேவனே அவன் என்ன பண்ணிட்டானா? மேற்கொண்டான். அப்படின்னா என்ன அர்த்தம்? மல்யுத்தம் போட்டான்னு இருக்குது. நமக்கு நினச்சிக்கிட்டோம், காலை பிடிச்சிக்கிட்டு சண்டை போட்டான், என்னமோ ஆண்டவர் அவனை விட்டு ஓட முடியாது அப்படின்னு லாக் பண்ணிட்டான். நம்ம ஊரில் சொல்லுவாங்க லாக் பண்ணிட்டான் அப்படின்னு. அவரை மேற்கொள்றதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. காலை பிடிச்சிக்கிட்டு அழுது கெஞ்சினா அவரை நீங்கள் ஜெயிச்சிடலாம், மேற்கொள்ளலாம். ஜெயிச்சிடலாம்னா என்ன அர்த்தம்? மேற்கொள்ளலாம். எப்படி மேற்கொள்ளலாம்? அவர் கொடுக்க முடியாத ஒன்று இப்போ இல்லை உனக்குன்னு தான் வந்தார். ஆசீர்வாதத்தை நான் இப்போ கொடுக்க வரல, ஆனால் நான் அழுது அந்த ஆசீர்வாதத்தை வாங்குவேன். நீர் கொடுக்க வரல, நான் வாங்குவேன். ஆனால் என்னால் வாங்க முடியும். என்ன யாக்கோபு விட, அதெல்லாம் விட முடியாது. சில பசங்களுக்கும் சரி சகோதரிகளுக்கும் சரி ஒரு வெப்பன் வச்சிருக்கிறாங்க, ஒரு ஆயுதம். என்ன தெரியுமா? பேசி பார்ப்பாங்க, அடுத்து அழுது பார்ப்பாங்கல்ல, அழுது சாதிப்பாங்க, சாதிச்சிருவாங்க. பேசி நடக்காததை அழுது சாதிப்பாங்க. அதாவது பெண் பிள்ளைகள் இருக்கு பாருங்க, பெண் பிள்ளைகள் அப்பா கிட்ட சாதிக்கிறது, அதை ஒன்றும் பேசாது. ஃபஸ்ட்டு வந்து கேட்கும், டேடி இப்போ முடியுமா முடியாதா அப்படின்னு. அப்பா சொன்னார் முடியாது. அந்த முகம் மாறும் பாருங்க. அவ்வளோ சீக்கிரம் இவர் முகமும் மாறும், அப்படியே சோகமாகும். இவருக்கு வேலைக்கே போக மனசு வராது. இப்போ என்ன, ஏன் இப்படி உட்காந்துருக்க நீ? ஒன்றும் இல்லை, அவ்வளோதான், சரி போ, கதை முடிஞ்சு.
அழுது சாதித்தான். நிறைய பேர் அப்படி இருக்காங்க. அதில் ஃபர்ஸ்ட் நம்பர் 1 ஆள் யாருன்னா பைபிளில் யாக்கோபு தான் சொல்லி கொடுத்தது இந்த உலகத்துக்கு. நீங்கள் அவர்கிட்ட நீங்கள் பேசியெல்லாம் வாங்க முடியாது. என்ன நீங்கள் வந்து அவர்கிட்ட பேசி அற்புதமாக வசனம் பேசி ஏசாயா இப்படி சொல்லுகிறதே, உடன்படிக்கை அப்படி சொல்லுகிறதே அப்படின்னு அவருடைய போடான்ட்டு போயிடுவார். ஆனால் காலை பிடிச்சிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றுமே செய்ய முடியாது. என்ன எதுக்காக இதை சொல்றேன் தெரியுமா? 35ஆம் அதிகாரத்தில் வர வேண்டிய ஆசீர்வாதத்தை 32ஆம் அதிகாரத்திலேயே வாங்கிட்டான் அவன் கையில. ஆசீர்வதிக்கவே தேவன் வரல, ஆசீர்வாதத்தை கொடுக்கவே வரல. ஆனா வாங்குவேன், நீங்க கொடுக்க வரல ஆண்டவரே, நான் வாங்குவேன், என்னால வாங்க முடியும். காரணம், விடியற் காலையில் உம்முடைய இரக்கம் பெருசாக இருக்கிறது, காலை தோறும் உம்முடைய கிருபை பெருசா இருக்கு. அந்த நேரத்துல என் கண்ணீரும் சேர்ந்துச்சுன்னா நீங்க என்னை தாண்டி போகவே முடியாது ஆண்டவரே. கர்த்தர் உனக்கும் எனக்கும் ஒவ்வொரு நாள் காலையில் இப்படித்தான் வச்சிருக்கிறார். உனக்கு ஒருவேளை ஆசீர்வாதம் இல்லை என்றாலும் கூட, அது பின்னாடி வருகிறதா இருந்தாலும் கூட, உன்னால் போராடி தேவனிடத்துல வாங்க முடியும். அதுக்கு இதுதான் யாக்கோபு வச்சிருக்கிறது. எவ்வளோ பெரியதான ஒரு விஷயம் பாருங்க. அதாவது நம்ம படிக்கிறதுக்கு சாதாரணமா இருக்கு. வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவனை மனசை மாத்திரான் பாருங்க. அவன் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவனுடைய மனசை கரைய பண்றான் பாருங்க. இப்போ கொடுக்காதது இல்லை இல்லை நீங்க கொடுத்துட்டு போ, அதெல்லாம் முடியாதுப்பா, நீங்க கொடுத்துட்டு போங்கப்பா. இதுதான் காலையிலே கர்த்தரிடத்துல இருக்கிறது. காலையில அவர் மனசு அப்படியே மெல்ட் ஆயிடும். அதான் வசனம் சொல்றது, காலை தோறும் அவருடைய கிருபை புதிதாக இருக்கிறது, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே கிடையாது. எப்படி ஒரு இரக்கம் கொடுக்க முடியாததை கொடுக்க வைக்கும், இல்லாததை உருவாக்கும். காலையில கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பார். இதுதான் கர்த்தர் உனக்கு எனக்கு வச்சிருக்கிறது. இவ்வளோ மேன்மையை ஏர்லி மார்னிங்ல கர்த்தர் வச்சிருக்கிறார். என்னைக்காவது நம்ம எவ்வளோ மிஸ் பண்றோம் பாருங்க. நீங்க ஏர்லி மார்னிங் காத்திருந்தீங்கன்னா திரும்பி வரும்போது சக்சஸோட தான் வெளியே வருவீங்க. அதான் உண்மை. காலை சமூகத்தில் போய் உக்காந்துட்டீங்கன்னா ஒரு 1 hour உக்காந்துட்டு அவர் சமூகத்தில் இல்லை இல்லைப்பா எனக்கு இன்னைக்கு இது மாதிரி பிரச்சனை இருக்கு, இன்னைக்கு இவ்வளோ இருக்கு, இவ்வளோ சொல்லியிருக்காங்க, நீங்கள் எனக்கு செஞ்சா தான்ப்பா விடுவேன்னா செய்கிறேன் போன்னு ஒரு வார்த்தை அவர் வாயில வந்துட்டா போதும். அதுக்கப்புறம் எதை பற்றியுமே கவலைப்பட வேணாம். அந்த நாள் முழுவதும் தைரியமாக இருக்கலாம். ஏன் சொன்னது ஆண்டவர் செய்வார். எனக்கு நான் எப்பவுமே அப்படி தான் வச்சிருக்கிறேன். எனக்கு அந்த வார்த்தை மட்டும் வந்துடணும். அந்த வார்த்தை அவர்கிட்ட இப்போ இன்னைக்கு ஒரு சாட்சின்னு வச்சுக்கோங்களேன். பாஸ்டர் சொல்லிட்டாங்க, நாளை காலையில் நீங்களே கொடுங்கண்ணே அப்படின்ட்டாங்க. அன்றைக்கே சொல்லிட்டாங்க காலையில் கொடுங்கன்னு. நேற்றுக்கு ஆண்டவர் வார்த்தையை கொடுத்துட்டாரு. நேற்று இங்கே முடிச்சதுலேருந்து போய் ஜெபம் பண்ணுறேன், படுக்க போகிற வரைக்கும் ஜெபம் பண்ணுறேன், 11, 11:30 மணி வரைக்கும். நல்ல டயர்ட் வேறு, வார்த்தையே வரல. காலையில் கிட்டத்தட்ட ஒரு 3:30 மணிக்கு எழுந்திரிச்சிட்டேன், வார்த்தையே வரல. இங்கே 5 மணிக்கு வரணும், 5:30க்கு. 5 மணிக்கு ரெடி ஆகிட்டு இருக்கிறேன். அந்த ஒரு மனசில் சமாதானம் இல்லை. கொடுக்கலாம், இப்போ டைரியில் ஏற்கனவே பல செய்திகள்லாம் இருக்குது, தூசி தட்டி கொடுக்கலாம். இல்லை அதில் ஒன்று எடுத்து கூட நம்ம, ஏன்னா பழக்கப்பட்ட செய்தியை பேசுறது ரொம்ப ஈஸி, ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ்டு. ஆண்டவரே ஒரு வார்த்தை ஏதோ ஒன்று, நம்ம ரொம்ப நாள் கழிச்சு அந்த சர்ச்சுக்கு போகிறோம், உங்ககிட்ட இருந்து ஒரு வார்த்தை வந்தால் அது ஜனங்களுக்கு பேசும்.
ஏதோ நம்ம ஃபில்ஃபில் பண்ணிட்டு போகிறதில்ல. 45 நிமிஷம் 5 மணிக்கு கர்த்தர் ஒரு வார்த்தையை கொடுக்குறாரு. காலை தோறும் அவருடைய, நான் நினச்சிக்கிட்டேன் காலையில் நைட்டு கேட்டப்போ கொடுக்காத ஆண்டவர் காலையில் கொடுக்குறாரு பாருங்க. காலையில் வாங்கிடலாம் அவர்கிட்ட இருந்து. காலையில் என்ன செஞ்சிடலாம்? வாங்கிடலாம். காலையில் 3:30 மணிலேருந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். 5 மணிக்கு சரி இந்த வார்த்தையை கொண்டு போய் கொடு. இப்போ நமக்கு முழு சந்தோஷம். எவ்வளோ மழை அடிக்குது, ஒன்றும் கவலை கிடையாது, வார்த்தை கிடைச்சிருச்சு, அவ்வளோதான் சந்தோஷம். இதுதான் ஆசீர்வாதம். பல நேரங்களில் வராததை கூட உங்களால் வர வைக்க முடியும். பல நேரம் நீங்கள் யோசிக்கிறீங்க தெரியுமா, இது எனக்கு வராது, கிடைக்காது, சான்ஸே இல்லைன்னு. ஆண்டவர் சொல்றாரு, காலையில் என் சமூகத்துக்கு வா, நீ அவர் சமூகத்தில் உட்காந்து அழுது அவர் இருதயத்தை கரைச்சி, என்னடா இது உனக்கு தானே, சரி உனக்கு தான் போ அப்படின்றவார். அல்லேலூயா. கடைசியாக காலையில் என்ன நடக்குது சொல்லிவிட்டு நாம் ஜெபம் பண்ணி முடிக்கலாம். வாசிங்க மத்தேயு சுவிசேஷம் 28ஆம் அதிகாரம் 1-2 வசனங்களை வாசிங்க.
ஓய்வு நாள் முடிந்து வாரத்தின் முதலாம் நாள் விடிந்து வருகையில் மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும் கல்லறையை பார்க்க வந்தார்கள்.
ம் ம் ம்
அப்பொழுது பூமி மிகவும் அதிரும்படி கர்த்தருடைய தூதன் வானத்திலிருந்து இறங்கி வந்து வாசலில் இருந்த கல்லை புரட்டி தள்ளி அதன் மேல் உட்கார்ந்தான்.
ம் ம் யோசித்து பாருங்களேன். விடிந்து வருகையில், ஏர்லி மார்னிங், காலையில் இருட்டோட, இன்னொரு காஸ்பல்ல இருக்குது, இருட்டோட காலையில் ஏர்லி மார்னிங் எங்க ஓடுறாங்க? கல்லறைக்கு ஓடுறாங்க. ஓடும்போது வசனம் சொல்லுது, ஒரு தூதன் இறங்கி கல்லை புரட்டி போட்டார். இப்போ இயேசு கிறிஸ்து 3 நாள் முன்னாடியே, 3 நாள் இரவும் பகலும் பூமியின் வயிற்றிலே இருப்பார். 3 நாள் இரவும் பகலும் இருந்துட்டார். இது அந்த ஓய்வு நாள் முடிஞ்சு அந்த வாரத்தின் முதலாம் நாள் அப்படின்னு இருக்குது. அந்த விடிந்து வருகையில் 3 days over, வியாழன் வெள்ளி சனி முடிஞ்சிருச்சு. ஞாயிற்றுக்கிழமை காலையில், நம்ம புரிதலுக்காக சொல்கிறேன், ஞாயிற்றுக்கிழமை ஏர்லி மார்னிங் போகும்போது வசனம் சொல்லுது, இயேசு அந்த என்னைக்கு சிலுவையில் அறையப்பட்டாரோ அன்னைக்கே காவலுள்ள ஆவிகளுக்கு போய் பிரசங்கம் பண்ண போயிட்டார் கீழே. நீங்கள் நினைக்கக்கூடாது 3 நாளும் டெட் பாடியாக கடந்தாரு, ஒன்றும் பேச்சு மூச்சு இல்லாமல் இருந்தார், இயேசு கிறிஸ்துக்கு ஒரு வேலையும் இல்லை, நல்லா ஹாயாக 3 days rest எடுத்தார். இல்லை, வசனம், இன்று நீ என்னோடு கூட பரதீசியில் இருப்பாய். ஜீவனுள்ள ஒரு தேசம் அது. அங்கே போயிட்டாரு. இவனை கொண்டு போய் விட்டுட்டு போறதுக்கு முன்னாடி இந்த காவலுள்ள ஆவிகளுக்கெல்லாம் பிரசங்கத்தை பண்ணி அவங்களையும் பிக்கப் பண்ணி வாங்க நம்ம எல்லாம் போவோம். யாரு? மேல் பாதாளத்தில் இருக்கிற பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் எல்லாரையும் கூட்டிக்கிட்டு பேரடைஸுக்கு போயிட்டு அந்த வேலையெல்லாம் முடிச்சு இப்போ இயேசு 3வது நாள் வரார். வரும்போது பார்த்தீங்கன்னா இயேசு இன்னும் படுத்திருந்து விட்டு வரல, இயேசுவும் உள்ள வேலை பார்த்தா இருந்திருக்கிறார். ஆனால் வசனம் சொல்லுது, 3ஆம் நாள் விடிந்து வருகையில் கல்லறை திறக்கப்பட்டது, பூமி அதிரும்படி கல்லறை திறக்கப்பட்டது. வசனம் என்ன இருக்கு? வானத்தில் இறங்கி வாசனத்தை கல்லை புரட்டி தள்ளி அதன் மேல் உட்கார்ந்தார். இதோட அர்த்தம் என்ன தெரியுமா?
அதுக்கு முன்னாடி உள்ள அத்தனை காரியத்தையும் கர்த்தர் புதுசாக்க போறார். பழையவைகள் எல்லாம் ஒளிஞ்சு போகுது. நியூ விஷயத்தை ஸ்டார்ட் பண்றார். நியூ கவனன்ட், புதிய உடன்படிக்கையை ஸ்டார்ட் பண்ண போறார். பாவ மன்னிப்புக்கு பிறகு பூமி புதுசா இன்னைக்கு தொடங்குது. புரியுதா? ஏதோ சாதாரணமான விஷயம் இல்லை. 4000 வருஷத்தினுடைய பாவத்தை அன்னைக்கு சுமந்து தீர்த்து முடிச்சிட்டார் இயேசு. Everything over. இப்போ புது பூமி பிறக்குது. எப்படி? நல்லா கவனிங்க. எப்படி முதல் 2000 வருஷத்துல தண்ணியில பூமியை கழுவுனார் ஆண்டவர். புரியுதா? கழுவி நியூ புதுசா பூமி அன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுற மாதிரி அது. நோவா காலத்துல பேழையிலேருந்து வெளியே வந்து, நோவா பேழையை விட்டு வெளியே வந்து புது பூமியை ஸ்டார்ட் பண்ற மாதிரி அது. இப்ப இயேசு கல்லறையிலேருந்து வெளியே வந்து புது பூமியை ஸ்டார்ட் பண்றாரு. ஏன்? அப்ப தண்ணியால கழுவுனாரு, இப்ப ரத்தத்தால கழுவி முடிச்சிட்டார். நியூ கவனன்ட் ஸ்டார்ட் ஆகுது. எப்ப ஸ்டார்ட் ஆகுது தெரியுமா? விடிந்து வருகையில், ஏர்லி மார்னிங். முதல்ல வாசிச்சோம், காலையில் வரும்போது ஆதாம் உடன்படிக்கை மீறினான். அந்த உடன்படிக்கையை ஆண்டவர் மன்னித்து அவனை அழிக்காம வச்சுக்கிட்டார். ஆனா இங்க அதிகாலை விடிந்து வருகையில், அதே குளிர்ச்சியான வேளையில் அவன் மீறின உடன்படிக்கையை கர்த்தர் புதிதாக்கி விட்டார். New covenant. இவர் தான் ரெண்டாம் ஆதாம். புரியுதா? அவன் தோட்டத்திலிருந்து செஞ்ச தப்ப இவர் கெத்செமனே தோட்டத்திலிருந்து கல்வாரிக்கு போய் புதுசாக்குறார். விடிந்து வருகையில் நியூ கவனன்ட், புது பூமி கர்த்தர் புதிதாக்கி நம்ம கையில கொடுத்தார். அதுக்கு முன்னாடி இருந்தது வேறு, அதுக்கப்புறம் இருக்கிறது வேறு. அந்த செப்பரேஷனை குறிக்கிறதா விடிந்து வருகையில். உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் அப்படிதான் ஒவ்வொரு நாள் காலையிலையும் புதிது புதிதான காரியத்தை வச்சிருக்கிறார். காலைதோறும் அவருடைய கிருபை, அதுதான் புது கவனன்ட். காலையில ஓப்பன் ஆச்சு புது கிருபை. இது வரைக்கும் இருந்த காலை அல்ல, இது வேறு விதமான காலை. இந்த காலையில கர்த்தருடைய பழைய மரணத்தை ஒழிச்சிட்டார், உன் பழைய பாவத்தை ஒழிச்சிட்டார், உன்னுடைய சாபங்களை ஒழிச்சிட்டார், உன்னுடைய கட்டுகளை ஒழிச்சிட்டாரு. இப்போ எல்லாமே புதுசு, நியூ. அது எப்போ கிடைக்கும் தெரியுமா? காலையில தான் கிடைக்கும். அப்போ ஆண்டவர் சொல்றாரு, அந்த காலையில போற மகதலேனா மரியாளுக்கு தான் அது கிடைச்சிச்சு. பாருங்க, பேதுரு அப்போஸ்தலர், யோவான் அப்போஸ்தலர், 11 அப்போஸ்தலர் எல்லாரும் சொல்லுவாங்க, கர்த்தர் யாருக்கு தரிசனமானார்? முதல்ல மகதலேனா மரியாளுக்கு தரிசனமானார். மகதலேனா மரியாள் வீட்டில் இருந்து கர்த்தர் போய் மகதலேனா மரியாளை வீட்டில் பார்த்தாரா? இல்லை, மகதலேனா மரியாள் கல்லறைக்கு வந்ததுனால கர்த்தர் மகதலேனா மரியாளை பார்த்தாரா? கல்லறைக்கு வந்ததுனால. அவர் முதல் தரிசனம் மகதலேனா மரியாளுக்கு கொடுக்கணுங்கிறதல்ல, முதல்ல பார்க்க வந்தது அவ, அதனால தான் அவரை பார்த்தா.
இப்போ மகதலேனா மரியாளுக்கு முதல்ல காலங்காத்தால பேதுரு வந்திருந்தா, அப்ப கர்த்தருடைய நோக்கம் மகதலேனா மரியாளுக்கு தான் கொடுக்கணும்னு இல்லை. கர்த்தருடைய நோக்கம் யார் என்னை காலையில் தேடி வருகிறானோ அவனுக்கு தான் என் முதல் தரிசனம். அது காட்ஸ் பிளான். மகதலேனா மரியாள் என்பது ஒரு சபை ஸ்திரீக்கு அடையாளம். எந்த சபை காலைதோறும் காத்திருக்கிறதோ அந்த சபை கர்த்தரை காலையிலே பார்க்கும். காத்திருக்கிற சபை விடிந்து வருகையில் ஏர்லி மார்னிங். இயேசு உயிர்த்தெழுந்தாரா இல்லையா தெரியாது. இப்ப நாங்க வந்தது செத்த உடம்புக்கு சுகந்த வர்க்கத்தை போடத்தான் வந்தோம். நாங்க வந்தது பழசா ஏதாவது ஒன்று கிடைக்கும் தான் வந்தோம். நாங்க வந்தது ஒன்றும் பெருசா எதிர்பார்த்து வரல. ஆனா நாங்க வந்த நேரம் புதுசு கிடைக்கிற நேரம். அதுதான் காலைதோறும் அவருடைய கிருபை புதிதாக இருக்கிறது. நீ காத்துருங்களேன், உன் அறிவுக்கு எட்டாத எத்தனையோ காரியத்தை கர்த்தர் காலையில செய்வார். நான் ஒரு காரியத்தை சொல்லிவிட்டு முடிக்க விரும்புகிறேன். இது வந்து நெகட்டிவ் பேரபிள் மாதிரி, நெகட்டிவ் எக்ஸாம்பிள் மாதிரி, சரியா? அதாவது ஆண்டவர் சில நேரத்தில் என்ன சொல்லுவார் பைபிளில், புளித்த மாவுக்கு சமானமாய் பரலோக ராஜ்யம் இருக்கிறது என்பார். புளித்த மாவுங்கிறது பரிசேயர் சதுசேயருடைய கள்ள உபதேசம். அதை ஏன் பரலோக ராஜ்யத்துக்கு கம்பேர் பண்ணுறாரு அப்படின்னா, எப்படி இந்த புளித்த மாவு மற்ற மாவெல்லாம் மாற்றுமோ அந்த மாதிரி ஒரு கள்ள உபதேசம் எப்படி ஒரு மனுஷனை மாற்றுமோ அந்த மாதிரி பரலோகம் அதை விட வேகமாக செய்யுங்கிறார். கம்பாரிசன் அந்த மாதிரி தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். நாம் காலை தோறும் காத்திருந்தா கர்த்தருடைய கிருபை புதுசாக இருக்குன்னு சொல்கிறோம்ல, புதுசு புதுசான காரியம் கிடைக்குதுன்னு சொல்கிறோம்ல. இந்தியாவிலே ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன் இருக்கிறார். நம்பர் 1ன்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி நம்பர் 1 or 2ல இருக்கிறார். அந்த மனுஷனை பற்றி சமீபத்தில் பேசிகிட்டு இருக்கும்போது காலையில் அந்த மனுஷன் கூப்பிட்டு வரான் 3 மணிக்கு 4 மணிக்கு. அந்த ஆள் ஏன் காலையில் எழுந்திரிக்கிறான்? முதல்ல நாம் காலையில் கர்த்தரை சந்திக்க எழுந்திரிக்கிறோம், கரெக்ட் தானே? ஏன்னா நமக்கு காலையில் கர்த்தருடைய கிருபை இருக்குது, கர்த்தர் காலையில் வராரு, நம்ம தப்பு பண்ணால் மன்னிக்கிறாரு, நியாய தீர்ப்பில் பாதுகாக்கிறாரு, உடன்படிக்கையை புதுப்பிக்கிறாரு, அதனால நம்ம காலையில் எழுந்திரிக்கிறோம். நியாயம், நமக்கு ஒரு ரீசன் இருக்குது. இது எதுவுமே யாருக்கு இல்லை, அவனுக்கு இல்லை, அந்த ஒரு பிஸ்னஸ் மேனுக்கு கிடையாது. ஆனால் அந்த மனுஷன் என்ன செய்கிறாரு? காலையில் எழுந்திரிக்கிறார். எழுந்திரிச்சிட்டு 3 மணி 4 மணிக்கு எழுந்திரிச்சிட்டு திடீர்னு கூப்பிடுவாராம் அவர் அசிஸ்டன்ஸை, வாங்க கொஞ்சம் பேசணும் பாரான். இப்போ அசிஸ்டன்ஸ் எல்லாம் எத்தனை மணிக்கு போகணும்? ரெடி பண்ணி போய் நிற்கணும். அவர் கூப்பிட்ட உடனே ஆஃப் அன் ஹவருக்குள்ளே போயிடணும். 3 மணி 4 மணிக்கு உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க டீ குடிச்சிட்டு. யோசிச்சு பாருங்க, ஒரு உலக பிரகாரமாக காலையில் எழுந்திரிச்சு அந்த குளிர்ச்சியான நேலையில் அந்த மெடிடேட் பண்ணுற நேரத்தில் ஒருத்தன் உட்காந்து தன் வேலையை பற்றி சிந்திக்கும் போது அவன் இந்தியாவிலே நம்பர் 1ஆக மாறிடுறான்.
நம்ம சும்மா சாதாரணமாக பிள்ளைகளை சொல்லுவோம், நீங்கள் பார்த்துருக்கீங்களா? காலையில் படிடா. முந்திலாம் சொல்லுவாங்க, நம்ம ஸ்கூலில் சொல்லிக் கொடுப்பாங்க, காலை எழுந்தவுடன் படிப்பு. ஏன்னா அந்த நேரத்தில் நீ படிக்கும் போது அது மனசில் என்ன செய்யுது? லைஃப்பில் பதிஞ்சிரும், அப்படியே இருதயத்தில் பதிஞ்சிரும். அதுக்கு தான் அந்த ஏர்லி மார்னிங். இவங்கெல்லாம் ஸ்பிரிச்சுவலாக ஏந்திரிக்கல, இவங்கெல்லாம் ஃபிசிக்கலி ப்ராக்டிக்கல் லைஃபுக்காக அதை யூஸ் பண்ணுறாங்க. அந்த கால வேலையை நீங்களும் நானும் ஸ்பிரிச்சுவலி யூஸ் பண்ணால் எப்படி இருக்கும் பாருங்க. அவன் உலகத்து இந்தியாவையே பிடிக்கிறான்னா நீங்கள் நானும் உலகத்தையே பிடிக்க முடியும். ஸ்பிரிச்சுவலி சொல்கிறேன் பாருங்க. தொழுமரத்தில் கையை காலையும் கட்டி ஒருத்தனை போட்டாங்க. ஆனால் வசனம் சொல்லுது, அவன் படுத்து தூங்கலை, அவன் காயத்தை நம்ம என்ன பண்ணல, மேன்மைப்படுத்தலை. அவன் அடித்தாங்க பிடிச்சாங்க, அவன் பான் ஜெயிலில் போயிட்டு என்ன பண்ணுறான் தெரியுமா? பாட்டு பாடிக்கிட்டு இருக்கிறான். அவன் பாருங்க பாட்டு பாடிட்டு இருக்கான், தூங்கலை. பேதுரு ஜெயிலில் தூங்கினாரு, 4 பேர் செத்தான். அவர் ஜெயிலை விட்டு போனோடனே என்ன ஆயிடுச்சு? 4 பேர் செத்தான். பிடிச்சி என்ன பண்ணிட்டாங்க? அவனை கொலை பண்ணிட்டாங்க. ஆனால் பவுல் சிறைச்சாலையில் துதித்து பாடினா 4 பேர் ரட்சிக்கப்பட்டான். அல்லேலூயா. இதான் முக்கியம். நீ காலையில் காத்திருந்து உபத்திரவத்துக்கு மத்தியில் ஜெபம் பண்ணிப்பாரு, கர்த்தர் உன்னுடைய விஷனை உலக விஷனாக மாற்றுவார், ஜீவனை கொடுக்குற விஷனாக மாற்றிடுவார். இன்னைக்கு நாம் ஏர்லி மார்னிங்கை மறந்துட்டோம், ஏர்லி மார்னிங்கை இழந்துட்டோம். காலையில் எழுந்திருக்காத குடும்பம் உருப்படாது. இல்லைங்க, நாங்கள் லேட்டாக படுக்கிறோம். படுக்காத, 10 மணிக்கு படுங்க. என்ன பண்ண போகிறீங்க? எதுக்கு வாட்ஸ்அப் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க? எதுக்கு உட்காந்து ஃபேஸ்புக் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க? எல்லாத்தையும் 10 மணிக்குள்ளே முடிங்க. ஏர்லி மார்னிங் 3 மணிக்கு 4 மணிக்கு எழுந்திரிங்க. எதுக்காக தெரியுமா? நீங்கள் எழுந்திருக்கிறது உங்களுக்காக மட்டும் இல்லை, உங்களுக்கு வருகிற நியாய தீர்ப்பிலிருந்து தப்பிப்பதற்காக, உங்களுடைய பாவங்களிலிருந்து விடுதலை பெறுவதற்காக, உங்களுக்கு வைத்த ஆசீர்வாதத்தை நீங்கள் புதுப்பித்துக் கொள்வதற்காக. You can get the new covenant. புது உடன்படிக்கையை தேவனிடத்தில் பெற்றுக்கொள்வதற்காக ஆண்டவர் சொல்றாரு, காலை வேளையிலே நீ காத்திரு, அவருடைய கிருபை காலைதோறும் புதிதாக இருக்கிறது.